ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. நீங்க ஜூன் மாதம் பிறந்தவங்களா? அப்படின்னா இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த புத்தாண்டுல உங்களுக்கான அந்த அழகான மெசேஜ், இந்த புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே தைரியமும் தன்னம்பிக்கையும் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய மனநிலையும் கொண்ட ஆண்டாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்ல, நீங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. அதே சமயம் உங்க கரியரை பொறுத்த மட்டும் இல்ல, சிலருக்கு இடம் விட்டு இடம் நகரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். ஆனாலும் அது ரொம்பவே நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு எதிர்காலத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் பொறுத்த மட்டும் நீங்க உங்க ஃபேமிலிக்கு கிடைச்ச வரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க உங்க ஃபேமிலிக்கான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கான மெசேஜ். உங்க ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் பொறுத்த மட்டும் இது வரைக்கும் நீங்க வேற யார்கிட்டயாவது உதவி கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்கள்ல நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஃபினான்சியல் க்ரோத் இருக்கும் அப்படின்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழகான மெசேஜ். அப்படி உங்களோட க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நீங்க பாரபட்சம் இல்லாம உதவி செய்யணும் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த புத்தாண்டு உங்களுக்கு நிஜமாகவே புத்தம் புதிய புத்தாண்டாக அமைய வாழ்த்துக்கள். ஜூன் மாதம் பிறந்த உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயூ. நன்றி, வணக்கம்.